அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் ஐம்பது. கவரி வீசிய காவலன். பாடியவர் மோசிகீரனார். பாடப்பட்டோன் சேரமான் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. திணை பாடாண். துறை இயன்மொழி. பாடல்: மாசற விசித்த வார்பு உறு வல்பின் மைபடு மருங்கல் பொலிய மஞ்ஞை ஒளிநெடும் பீலி ஒண்பொறி மணித்தார் பொலங்குழை உழிஞையொடு பொலியச் சூட்டிக் குருதி வேட்கை உருகெழு முரசம் மன்னி வாரா அளவை எண்ணெய் நுரை முகந்தன்ன மென்பூச் சேக்கை அறியாது ஏறிய என்னைத் தெருவற இருபாற் படுக்கநின் வாள்வாய் ஒழித்ததை அதுவும் சாலும் நற்றமிழ் முழுது அறிதல். அதனொடும் அமையாது அணுக வந்து நின் மதனுடை முழவுத்தோள் ஓச்சித் தண்ணென வீசியோய வியலிடம் கமழ இவணிசை உடையோர்க்கு அல்லது அவனது உயர்நிலை உலகத்து உறையுள் இன்மை விலங்கு கேட்ட மாறுகொல் வலம்படு குரிசில் நீ ஈங்கு இது செயலே. பாடலின் விளக்கம்: குற்றம் இல்லாமல் வாரால் இறுக்கிக் கட்டப்பட்டு, வைரம் கொண்ட கரிய மரத்தால் செய்யப்பட்டு, நடுவிடம் அழகாக விளங்குமாறு நெடிய மயில் இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டு, நீல மணிகளும் பொன்னிறமான உழிஞைப் பூக்களும் அணிந்து, குருதிப் பலியை விரும்பும் அச்சம் தரும் முரசு நீராட்டுவதற்காகக் கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அவ்வேளையில் எண்ணெய் நுரையை முகந்து வைத்ததுபோல் இருந்த மெல்லிய மலர்க் கட்டிலை முரசுக் கட்டில் என்று அறியாது நான் ஏறிப் படுத்தேன். என் செயலுக்காக என்னைச் சினந்து இரு கூறாக வெட்டக்கூடிய உன் கூரிய வாளால் வெட்டாமல் விடுத்தாய். நீ தமிழை நன்கு அறிந்தவன் என்பதற்கு அதுவே சான்று. அத்தோடு அமையாமல் என்னை அணுகி உன்னுடைய வலிய முரசு போன்ற தோளை வீசிச் சாமரத்தால் குளிர்ச்சி தரும் வகையில் விசிறியவனே! வெற்றி பொருந்திய தலைவா! பரந்த இவ்வுலகத்தில் புகழொடு வாழ்ந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு விண்ணுலகத்தில் வீடுபேறு இல்லை என்பதை நன்கு கேள்விப்பட்டு இருந்ததால் தான் நீ இவ்விடத்து இச்செயலைச் செய்தாய் போலும்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.